Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், செல்வ பெருந்தகைக்கும் அண்ணாமலைக்கும் டக்கப்பார் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த செல்வ பெருந்தகை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு ரிட்டையர்டு நீதிபதிகிட்ட போயிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு வாங்கிட்டு அதை கொண்டு போய் காவல்துறை அதிகாரி அருண்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்து அவர் மேலே கைது நடவடிக்கை எடுக்கணும், அப்போ தான் அவங்க அடங்குவாங்க, எனக்கும் காங்கிரஸில் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போய் மனுவை கொடுத்தாரு. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார், அவரை கைது பண்ணுற அளவுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் விசேஷம் இல்லை. அவர் என்ன பண்ணிட்டார், நீங்கள் அரசியல் தலைவர்கள் ரெண்டு பேருக்குள்ளே அடிச்சுக்கிறீங்க, அதுக்கெல்லாம் கைது நடவடிக்கை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டார். இவருக்கு பயங்கர கடுப்பு. ஏன்னா இவரோட வண்டவாளம் பூரா ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுருக்கிறாரு. அவருடைய எக்ஸ் தளத்தில் என்ன செஞ்சிட்டார், கம்ப்ளீட்டாக வெளிவிட்டுட்டார். அவர் லண்டனில் என்னென்ன சமாச்சாரங்கள் வாங்கியிருக்கிறாரு, எப்படி ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு கடைநிலை ஊழியராக ஒரு பியூனாக இருந்தவர் எப்படி இவ்வளோ சொத்து சேர்த்தாரு, அதுக்கு என்ன காரணம், எப்படியெல்லாம் சேர்த்தாரு, என்னெல்லாம் பண்ணார், எங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி கொஞ்சம் போல் அதை வெளியில் விட்டார். உடனே இவருக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. யாருக்கு? செல்வ பெருந்தகைக்கு. உடனே தான் என்ன செஞ்சார், போலீஸ் அதிகாரியை போய் பார்த்து விவரம் சொல்லும்போது அவர் திருப்பி அனுப்பிட்டார். அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அவர் ஒன்றும் உங்கள் மேலே அவதூறு, இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர்களுக்குள்ளே அடிச்சுக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டார். இல்லை இல்லை, எஸ்சி எஸ்டியை கேவலப்படுத்துகிறாருன்னு சொல்லி நீங்கள் மனு தயார் பண்ணி அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவர் சொல்லிட்டார், எஸ்சி எஸ்டி மேலே அவர் எங்கே அதை பற்றி ஏதாவது பேசினாரா? நீங்கள் அதை அவர் மேலே நீங்கள் அவருடைய கட்சியில் ஏகப்பட்ட ரவுடிஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு அவர் பதில் கொடுத்தார், அவ்வளோதானே. இதில் அவர் எஸ்சி எஸ்டி எங்கே வந்தார், எங்கே சொன்னார்? அந்த மாதிரியெல்லாம் அதை துஷ்பிரயோகம் பண்ண முடியாது. எஸ்சி எஸ்டியை அவர் கேவலப்படுத்தினார்னெல்லாம் சொல்லி போட முடியாது, அது பெரிய சிக்கலாகிடும். அப்படி நடந்திருந்தாலும் பரவாயில்ல, அவர் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை, அதனால் உங்கள் வேலையெல்லாம் உண்டு, அதை பாருங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டார். இவர் வெளியில் இருக்கிறாரு. நம்ம வந்து பின்வாசல் வழியாக அந்த ஆஃபீஸிலேருந்து, போலீஸ் ஆஃபீஸிலேருந்து வெளியில் வந்துட்டார். இங்கே வீரவசனம் பேசிட்டு போனார். அவங்க காங்கிரஸ் மெம்பர்ஸ்கிட்ட. ஆனால் அங்கே ஒன்றும் பலிக்கலைன்ன உடனே பின்வாசல் வழியாக வெளியில் வந்துட்டார். அதுக்கப்புறமா இதை இப்படி விடக்கூடாது, நம்ம ஏற்கனவே ஸ்டாலின் இவர் மேலே கடுப்பில் இருக்கிறார், அவர்கிட்டயே நேரடியாக போயிடலாம் அப்படின்ட்டு திமுக தலைவர் ஸ்டாலின், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினை போய் சந்தித்து என்ன செஞ்சுருக்கிறாரு, நான் இப்படி போலீஸ் அதிகாரிகிட்ட கொண்டு போய் மனு கொடுத்தேன், அவர் ஏற்றுக்க மாட்டேன்ட்டார், நீங்களாவது சொல்லுங்கள், சொல்லி அதை ஏற்றுக்க சொல்லிவிட்டு அவரை கைது பண்ணணும், அப்போ தான் நமக்கு பெருமை. நீங்கள் ஏற்கனவே நம்மளுடைய காங்கிரஸ் வந்து உங்கள் கூட கூட்டணியில் இருக்கிறதுக்கு நீங்கள் இது கூட செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அவர் சொல்லிட்டாரு, ஐயா அவர் ஏற்கனவே வளர்ந்து வரக்கூடிய ஆள், அவர் கைது பண்ணி நீங்கள் சொல்கிற மாதிரி கைது பண்ணணும்னு வைங்க, அவர் வந்து இன்னும் பயங்கரமாக படு பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சிருவார். ஏற்கனவே அவர் 2 ஸ்தானத்தில் ஓட்டுகளை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதிமுக ஓட்டுகள் எல்லாம் அவர் பக்கம் போய்கிட்டு இருக்குது. 2 ஸ்தானத்தில் ஓட்டு சதவீதம் எகிரிக்கிட்டு இருக்குது. உங்கள் பேச்சை கேட்டோம்னா அதோ கதி தான், அப்படியெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது. அவர் வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், தமிழக அரசில் தமிழகத்தில் மாநில தலைவர். அவரை வந்து தேவையில்லாமல் போயிட்டு சீண்டணும்னு சொன்னால் கடைசியில் எங்களுக்கு தான் சிக்கல் வந்துடும். நீங்கள் வாட்டு சொல்லிட்டு போயிடுவீங்க. மேலே இடம் வந்து திமுக என்ன தவறு செய்யும், யாரை உள்ளே வைக்கலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இது போல் நடந்துக்கிட்டிங்கன்னா அது மிகப்பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். உங்களுக்குள்ள தகராறுனா நீங்கள் வாய்ப்பேசில் பார்த்துங்க, இல்லை அவர் மேலே உங்களால் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதான்னா செய்யுங்க. அதுக்காக நீங்கள் வந்து தமிழக முதல்வரை வந்து பார்த்து அவருக்கு மேலே ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி உள்ளே போடுங்கன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியப்படாதது ஒரு விஷயம். அதனால் நீங்கள் உங்கள் வேலை என்ன உண்டோ அதை பாருங்கள். நீங்கள் தேவையில்லாமல் 2 பேரும் அடிச்சுக்குவீங்க, இடையில பஞ்சாயத்துக்கு நான் வரணுமா? ஏற்கனவே அவர் திமுகவை கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கிடையில் நீங்கள் வேறு, மத்திய சர்க்கார் வேறு எங்களுடைய ஊழலெல்லாம் தூசி தட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்னடான்னா அவர் மேலே ஆக்ஷன் எடு, கைது பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. வேறு வழி இல்லாமல் இவர் போயிருக்கிறாரு. அண்ணாமலையோட யாரெல்லாம் மோதுனாங்களோ அவங்க கதையெல்லாம் அதோ கதி தான். வாட்சுக்கு பில்லு கேட்டார், ஒரு வருஷமாக இன்னும் உள்ளே இருக்கிறார் செந்தில் பாலாஜி. பொன்முடி அவர் வயசானவருங்கிறதுனால கொஞ்சம் விட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அவர் மேலேயும் ஏகப்பட்ட ஊழல் பிராசனை ஊழல் விஷயங்கள் தான் இருக்குது. இப்போ அடுத்தது இவர் விஷயம் தெரியாமல் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு செல்வ பெருந்தகை. அவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம வந்து எஸ்சி எஸ்டி, அதனால் நம்மளை வந்து இவர் தேவையில்லாமல் இழுக்கிறாருன்னு சொன்னோம்னா சட்டம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது தேவையில்லாமல் எஸ்சி எஸ்டின்னு அவர் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நீ கேட்குறதுல அர்த்தம் இருக்குது. அவர் அதெல்லாம் அதை மாதிரி எதுவுமே பேசலையே. நீ அவர் கட்சியில் ரவுடிகர் நிறையா இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அவர் சொல்லிட்டார் நீயே ரவுடி தான், உன் ஏகப்பட்ட குண்டாஸ் எல்லாம் பாஞ்சிருக்குதுன்னு லிஸ்ட்டை கொடுத்துட்டாரு. பொத்திட்டு போக வேண்டியதானே. அதை விட்டு போட்டு போலீஸ் அதிகாரி போய் பார்க்குறது, சீஃப் மினிஸ்டரை போய் பார்க்குறதுன்னா உன் டங்குவார் தான் அந்து போகுமே தவிர அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் எதையும் ரொம்ப அருமையாக செய்வார். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, மு.க. ஸ்டாலின் அவர் ஏற்கனவே போலீஸ் அதிகாரியாக இருந்தவர். அவர் கைது பண்ணுறதுக்கு அதிகாரிகள் வந்து தயங்குவாங்க, அதனால் நீங்கள் இந்த பேச்சை எடுக்காதீங்கன்னு சொல்லி வாய்ப்போட்டு போட்டு அனுப்பிச்சி விட்டார். இதுதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.